கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாருக்கும் என் அன்பு வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த joy goodnews tv மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்திலும் நாம் தியானிக்க போகிற வேத பகுதி 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாட்களில் அநேகர் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். வாலிபர்கள் சொல்லவே வேண்டாம், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். தேடி தேடி போகிறாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு குடியாரனும் துன்மார்க்கனும் அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் கிடைக்குது நிறைய பேருக்கு. சிலருடைய வாழ்க்கையில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். வேதத்தில் தேவனோடு ஐக்கிய, இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட அழைக்கப்பட்டவர்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவுடன் அழைக்கப்படுகிறவர்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது. புரிஞ்சுதா? இது ரொம்ப முக்கியம். சங்கீதம் 1 பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நம்ம நடக்காமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராம கொஞ்சம் நம்ம செப்பரேட்டாக தேவனோடு ஐக்கியப்பட நம்ம என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை உறுதியாய் பற்றி பிடிக்க வேண்டும். ஆண்டவரை உண்மையாய் நேசிக்க வேண்டும். ஒரு தடவை விஸ்வவாணியில நான் போயிருக்கும்போது இந்த பாட்டு அங்கே பாடினதை கேட்டேன். உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. ஆமன் பானவர்களே, உம்மையே நான் நேசிப்பேன். அவருடைய சன்னதியில முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. அப்படி அந்த பக்தர்கள் அந்த ஒரு மிஷனரி தான் பாடியிருப்பாங்க. அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையிலையும் கூட நம்ம பாதையில் இன்னல் துன்பம் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவரையே நேசிக்கணும். அதை நம்ம ஜபத்துக்கு அனுகூலமாக கூட பாடலாம். உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. ஆமா, அவரையே நேசிப்பேன், அவரையே ஆராதிப்பேன், அவரையே சேவிப்பேன். அவருடைய சன்னதியில முழங்காலில் நின்று அவர் பாதையிலே நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின்திரும்பேனே. அவரையே ஆராதித்து அவரையே நேசித்து அவருடைய பாதையிலே நம்ம நடப்போம். அன்பான அப்ப அவர் நமக்கு நல்ல ஒரு சிநேகிதனாக அவரோடு உள்ள ஐக்கியம் நமக்கு சரியாக கிடைக்கும் என்பதற்கு சந்தேகமே இல்லை. 2 பேதுரு 1:17 சொல்லப்படுகிறது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்ற போது நாங்கள் தந்திரமான கட்டுக்கதையை பின்பற்றுகிறவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இவர் என்னுடைய நேச குமாரன் சொல்லி பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அவரிடத்துல என்ன உண்டு? மகிமையும், பிதாவாகிய தேவனாலே அவருக்கு கனத்தையும் மகிமையும் அவர் பெற்றிருக்கிறார். அதே போல அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த ஒரு சிநேகிதனாக, நம்முடைய சொந்த தகப்பனாக நாம் அவரை ஆராதித்து நேசித்து வரும்போது அவர் நம்மை என்ன செய்கிறார்? நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, பாருங்க, வேதத்திலே பார்க்கிறோம் 1 யோவான் 3:1 நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மை அறியவில்லை. நாம் தேவனுடைய பிள்ளைகள். நான் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன். அவரோடு உள்ள ஐக்கியம் அன்பானவர்களே, எத்தனை இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவோடு என்னுடைய ஐக்கியம் இருக்கும்போது உலக சோதனைகள், பாவங்கள் நம்ம என்ன செய்யாது? மேற்கொள்ளாது. எப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு ஆண்டவர் சொன்னார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிலே பிரியமாயிருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லி, அது மட்டும் இல்லை, அந்த தேவனாலே அவர் கனத்தையும் மகிமையும் பெற்றார் என்று சொல்லுவது போல நாம அந்த இயேசு கிறிஸ்துவில நம்ம உண்மையான அன்பு வைத்து அவரை நாம் நேசித்து அவரோடு உள்ள ஐக்கியத்துல நம்ம இருக்கும்போது நம்மை பாவம் மேற்கொள்ளாது. நம்ம பாவம் செய்ய அவர் விடவும் மாட்டார். எவ்வளோ இருக்கு பழைய ஏற்பாட்டில் யோசேப்பின் சரித்திரத்தை பார்க்கும்போது எவ்வளவு குடும்பத்தாரால சோதிக்கப்பட்டு, குடும்பத்தாரால வெறுக்கப்பட்டு, 20 வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டு, எகிப்து கொண்டு செல்லப்பட்டு, அங்கே ஒரு அடிமையை போல வீட்டில் அவர் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அப்பமும் சோதனைக்காரன், சோதனை வருது, எஜமாட்டி மூலமாக சோதிக்கப்படுகிறார். அப்ப அவருடைய ஐக்கியம் யாரோடு இருந்தது? தேவனோடு இருந்தது. தேவனோடு அந்த ஐக்கியம் இருந்தனால அந்த பாவத்துக்கு, அந்த பயங்கரமான மாம்ச கிரியைகளுக்கான பாவத்துக்கு விழுந்து போகாதபடி தப்பித்து ஓடி செல்ல கர்த்தர் அவருக்கு உதவி செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த உலகத்தை விட்டு நம்ம எங்க போக முடியும்? இந்த உலகத்துல தான் நம்ம வாழவும் முடியும். பாவம் நிறைஞ்ச உலகத்துல நம்ம தனியா ஒரு கூடாரம் கட்டி ஒரு கூடாரத்துக்குள்ளே எல்லாம் வச்சுட்டு உட்கார முடியுமா? முடியாது. நம்ம கடைக்கு போய் தான் ஆகணும், தேவைன்னா ஆஸ்பத்திரிக்கு போய் தான் ஆகணும். படிக்கிற பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், வேலை வாய்ப்பு உள்ளவங்களுக்கு வேலைக்கு போகணும், வரணும், பஸ்ஸில் தான் பிரயாணம் பண்ணணும், ட்ரெயினில் தான் போகணும். போக்குவரத்து பாதுகாக்கப்படணுமா வேண்டாமா? பாதுகாக்கப்படணுமா வேண்டாமா? உங்கள் நண்பன் யாரு சொல்லுங்க, உங்களுக்கு சிநேகிதன் யாருன்னு சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நல்ல நண்பனாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நல்ல சிநேகிதனாக இருக்கட்டும். அப்படி இருந்தால் எந்த பாவமும் மேற்கொள்ளாது. பாவத்தை வெறுத்து தள்ளிடுவோம். எபிரேயர் 12:1 சொல்லப்படுகிறது, நம்மை நெருங்கி நிற்கிற இவ்வளவு பெரிதான சாட்சிகள் இருக்குது, நம்மை நெருங்கி நிற்கிற பாவத்தையும் பாரத்தையும் தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம். அந்த இயேசு கிறிஸ்துவை நண்பனாக சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் நம்முடைய இருதயத்திலே வாசம் செய்வாரானால் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழலாம். வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழலாம். கர்த்தர் கைவிடாதபடி அவர் நடத்தி செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். அன்பானவர்களே, நம்மை அவருக்கு சொந்தமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லிதான் அவர் தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்தார். எபேசியர் 5:1 பார்க்கும்போது, ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அந்த அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. அன்பானவர்களே, நம்மை அவருடைய சொந்த பிள்ளையாக நாம் அவரிடத்துல அன்பு கூற வேண்டும் என்று சொல்லிதான் அவர் என்ன செய்தாராம்? தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாக பலியாக சிலுவை மரணத்துக்கு இரத்தம் சிந்தி நம்மை மீட்டு கொள்ளும்படியாக அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, நீங்க சொந்த உங்க நண்பனாக ஏற்றுக்கொண்டு, நீங்க போகிற இடம் எல்லாம், படிக்க போறீங்களா அந்த இயேசு உங்களோடு கூட இருக்கட்டும். நீங்க காலேஜுக்கு போறீங்களா அந்த இயேசு கிறிஸ்து உங்களிலே இருக்கட்டும். நீங்க அவரை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது அவரை போல நீங்க என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். எல்லாரும் கேட்பாங்க, எல்லா வேலைக்கு போற பிள்ளைகளை யோசித்து பாருங்க. ஒரு கூட்டம் எந்த சிகரெட்டு குடிக்கும், பீடி குடிக்கும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள கொண்ட பிள்ளைகள் வந்து அதை குடிக்கலன்னு வைங்க, அவங்க நினைப்பாங்க இவன் வித்தியாசமானவன், அவன் ஏசப்பாவுடைய பிள்ளை அப்படின்னு நினைப்பாங்க.
அன்பானவர்களே, எந்த காரியத்திலையும் நம்ம உண்மையா இருந்தோம்னா ஜனங்கள் சொல்லுவாங்க. எனக்கு பல வருஷங்களுக்கு முன்னால நான் பாம்பேல பிரயாணம் பண்ணும்போது டிக்கெட் எடுத்தேன். டிக்கெட் எடுக்கும்போது கண்டக்டர் எனக்கு டிக்கெட்டும் தந்து பைசா சில்லறை தந்தாங்க. நான் பொதுவாக சில்லறையெல்லாம் எண்ணி பார்க்க மாட்டேன். என்ன நினைவு வந்ததோ தெரில, அந்த சில்லறையை எண்ணி பார்த்தேன். டிக்கெட்டை பார்த்தேன், 1 ரூபா கூட இருந்தது. சரி போனால் போட்டு 1 ரூபா தானே, பாம்பேயில் அதெல்லாம் பார்த்துக்கிட மாட்டாங்க. அப்படி எனக்கு பைக்குள்ளே போட மனசு இல்லை. திரும்ப அந்த அந்த ஒரு டிக்கெட் பின்னால் கொடுத்துட்டு முன்னால் கொடுத்துட்டு அப்படி வருகிற நேரத்தில், கண்டக்டர் சார் நீங்கள் தந்த பேலன்ஸில் 1 ரூபா மிச்சம் இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்தனா அவருக்கும் சிரிப்பு வந்துட்டு. பக்கத்தில் இந்த எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சொல்ல பின்னால் இந்த ஆட்கள் சொல்லுது, ஓ ஓ கிறிஸ்திகே அப்படிங்கிறாங்க. அவங்க கிறிஸ்தவங்க பாருங்க, 1 ரூபா தான். அந்த பின்னால் இந்த என்ன சொல்றாங்க, அவங்க கிறிஸ்தவங்க. அப்போ கிறிஸ்தவங்கன்னா பொய் சொல்ல மாட்டாங்க, திருப்பி கொடுப்பாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டு வாங்கிட்டு போனார். அன்பானவர்களே, அந்த 1 ரூபாயில ஒன்றும் ஆக போறதில்லை. கொடுக்கலன்னாலும் அவர் ஒன்றும் சொல்ல போறதில்லை. ஆனால் நமக்கு அந்த மனசாட்சி நம்ம எண்ணுனால, எண்ணலைன்னா சரி தெரிஞ்சிருக்காது, சரி எண்ணி அதை திருப்பி கொடுத்தனால எல்லாம் அவங்க கிறிஸ்தவங்க. அப்போ கிறிஸ்தவங்கன்னா கிறிஸ்துவை உடையவர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க, தப்பான பாதையில போக மாட்டாங்க, தப்பான நண்பர்களோடு பரியாசக்காரர்களோடு துன்மார்க்கரோடு உட்கார மாட்டாங்க. பாருங்க அன்பானவர்களே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு துன்மார்க்கருடைய ஆலோசனையிலும் பாவிகளுடைய வழியிலும் நீங்க இருப்பீங்கன்னா அதெல்லாம் நீங்க விட்டுருங்க. விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை நீங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துடனே ஐக்கியப்பட நீங்க அழைக்கப்பட்டவர்கள் என்று இன்றைக்கு நீங்க தீர்மானம் பண்ணி இயேசுவை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் ஒருவரையும் கைவிடுகிற தேவன் அல்ல. ரோமர் 8:17 சொல்லப்படுகிறது, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியே ஆகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் அவருடனே ஐக்கியப்படும் போது நாம் யாராகிறோம்? அவருடைய பிள்ளைகளாகிறோம்.
அவருடைய பிள்ளைகளானால் அவருடைய சுதந்திரம் நமக்கும் பங்குண்டு. ஏசப்பாவுடைய சுதந்திரம் என்னது? சிலுவையின் பாடுகள் தான். அதுக்காக நீங்க பயந்துராதுங்க. நானும் ஒருவேளை சிலுவையை தோளில் வைத்து சுமந்து கொண்டு அந்த கல்வாரி மேட்டில் என்னையும் அரைஞ்சிருவாங்களோன்னு நீங்க பயப்பட வேண்டாம். அவருடைய பிள்ளைகளானால் அவருடைய சுதந்திரம் நமக்குண்டு. ஒரு தகப்பனுக்கு 10 ஏக்கர் உண்டுன்னா 5 பிள்ளைகளுக்குன்னா 2-2 ஏக்கர் பங்கு வச்சு கொடுப்பாரு, அப்படித்தானே? அதே போல கொஞ்சம் பாடுகள், கொஞ்சம் கஷ்டங்கள், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த கொஞ்சம் பாடுகளை சகிக்க முடியல. ஒருவேளை வியாதி பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா மற்றவர்களால் நாம் நிந்திக்கப்படுகிற ஒரு பிரச்சனையா இருக்கலாம், இல்லை குடும்பத்தாரால கைவிடப்பட்ட ஒரு பிரச்சனையா இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை, அதுதான் சிலுவை, அதுதான் சிலுவை. ஒருவேளை கொஞ்சம் வியாதிகள் இருக்கும், அதுதான் சிலுவை. அதுக்காக ஒரு பெரிய மரம் சிலுவையை செய்து தூக்கி தோள்ல வச்சு நம்மளும் சுமந்து கொண்டு இயேசு கிறிஸ்து போனது போல போறதுக்கு அப்படி இல்லை. அந்த மாதிரி சிலுவை இல்லை. அன்றாடக ஜீவியத்தில் யாரை கொண்டாயிலும் சின்ன சின்ன சில்லற உபத்திரவங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள், பண கஷ்டங்கள், பசிகள், பட்டினிகள், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வரக்கூடிய பிரச்சனையில அவரை நம்ம சார்ந்து அவரோடு இணைந்திருந்தோம் என்றால், அவருடைய சுதந்திரத்தில் அந்த பாடுகளை கொஞ்சம் நம்ம சகித்தோம் என்றால், அவருடைய இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையினால் அன்பானவர்களே, கர்த்தரிடத்துல நம்ம எப்படி இருக்கணும்? ஐக்கியமாக இருக்கணும், ஐக்கியமாக இருக்கணும். ஏன்னா இனி வரக்கூடிய அந்த நித்திய சந்தோஷம் அது ஒரு பெரிய சந்தோஷம், அது கர்த்தரால் வருகிற சந்தோஷம். பாருங்க, என்ன கஷ்டமா இருந்தாலும் பாருங்க, மத்தேயு 5:16 சொல்லப்படுகிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவோடு நடக்கிற நேரத்துல ஒருவேளை நமக்கு அநேக சில உபத்திரவங்கள் வரலாம். வந்தாலும் வந்தாலும் பாருங்க, நாம் உறுதியா இருக்கும்போது நம்ம பாடணும் இல்ல, உம்மையே நான் நேசிக்கிறேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நடந்தால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. ஏன்னா இயேசு கிறிஸ்து எனக்கு நண்பன், அவரோடு நான் ஐக்கியப்பட்டிருக்கிறபடினாலே அவருக்குரிய அந்த சுதந்திரத்துல எனக்கு கொஞ்சம் பங்குண்டு, ஆகையினால நான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் அடைந்து கொள்ள வேண்டும். நித்திய ஜீவனை தருவேன் என்று சொன்னதே அவருடைய வாக்குத்தத்தம். அதுதான் நமக்கு சுதந்திரம். இந்த உலகத்துல 6லும் சாவு 100லும் சாவு. மரித்து போகும்போது நம்ம என்னைக்கோ ஒரு நாள் மரிக்கும்போது கண்களை இங்கே கண்ணை மூடி அங்கே திறக்கும்போது பரலோக ராஜ்யத்தின் வெளிச்சம், அந்த சந்தோஷத்துக்குள்ள நம்ம போக முடியும். அதை நமக்கு ஆண்டவர் ஈவாக தந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகியதில் இந்த உலகத்துல இருக்கிற கஷ்டங்களுக்கு நீங்க பயப்படவே வேண்டாம். கர்த்தருக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? மகிழ்ச்சியாக கர்த்தருக்குள்ள நம்ம வாழ வேண்டும். அவரோடு உள்ள ஐக்கியத்துல நம்ம பிரிஞ்சிடவே கூடாது. இன்னும் ஒரே ஒரு வசனம், 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாளிலே நீங்கள் எங்களுக்கு புகழ்ச்சியாய் இருப்பது போல நாங்களும் உங்களுக்கு புகழ்ச்சியாய் இருக்கிறதை ஒருவாறு ஒத்துக்கொண்டிருக்கிறீர்களே. நான் இப்படிப்பட்ட நம்பிக்கையை கொண்டிருக்கிறபடியினால் உங்களுக்கு இரண்டாம் தரமும் பிரயோஜனம் உண்டாகும்படி என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, நல்ல நம்பிக்கை, இப்படிப்பட்ட நல்ல நம்பிக்கை, தேவனோடு நான் நித்திய ஜீவனுக்குள்ள நாம் பிரவேசிப்பேன் என்கிற ஒரு நல்ல நம்பிக்கை அவர் நமக்கு தந்திருக்கிறபடியினால நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த உலகத்தில் உள்ள பாடுகளுக்கு சோர்ந்து போகக்கூடாது. அவரோடு உள்ள ஐக்கியத்திலிருந்து விட்டு போயிடக்கூடாது. பைபிளை எடுத்துட்டு போறேன், நான் பைபிள் படிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனால் எனக்கு கஷ்டம் தீரலை, துன்பம் தீரலைன்னு விட்டுட்டு வேற பரிகாரங்களுக்கு போறது பிரயோஜனம் இல்லாதது. ஆகையினால கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதை உடையவன் அவரையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்கிறீர் என்று ஏசாயா 26:3 சொல்லுகிறது. ஆகையினால உறுதியாய் இருப்போம், கர்த்தருக்குள்ள உறுதியாய் இருப்போம். இந்த நேரத்திலும் கூட இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற, கவனிக்கிற உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நேரத்தில் உம்முடைய சன்னிதானத்துல ஆண்டவரே உம்மோடு ஐக்கியப்பட வாஞ்சிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிறைக்க வேண்டும் என்று கெஞ்சுறோம் கர்த்தாவே. உலகம், பிசாசு, மாமிசத்துக்குள்ள சிக்கி இருக்கிற பிள்ளைகள் எல்லாவற்றையும் தூக்கி தூர போட்டுட்டு ஆண்டவரே துன்மார்க்கருடைய ஆலோசனையை விட்டு விட்டு ஆண்டவரே அப்பா நல்ல ஆலோசனை தருகிற, போதித்து நடத்துகிற இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி பிடித்து ஆண்டவரே கர்த்தருக்குள்ள ஜீவிக்கத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உதவி செய்வீராகப்பா. இந்த பாவத்தை விட முடியலையே, என்று தவிக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்துல பாவங்களில் இருந்து விடுதலை பட கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, ஒருவேளை நான் ஆண்டவரை தான் நேசிக்கிறேன், ஆனா அந்த வியாதி நிமித்தம் நான் துக்கப்படுகிறேனே, வியாதி என்னை கஷ்டப்படுத்துகிறதே என்று வியாதி நிமித்தம் யாரெல்லாம் அந்த நேரத்துல ஆண்டவரே கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ அவருடைய வியாதிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல உம்மோடு ஐக்கியப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வியாதியிலிருந்து விடுதலை தருவீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தத்திலே விடுதலை உண்டு. அவர் உன்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் பாவத்தை நீக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினால இரக்கங்களினால முடிச்சூட்டுகிற ஆண்டவருடைய கரங்களில் அருமையான பிள்ளைகளை தருகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் உம்முடைய பலத்தால் இடைகட்டுங்கப்பா, வியாதியை விலக்கி போடுங்க. இயேசுவின் நாமத்துல சுகம் உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்துல சுகம் உண்டாகட்டும். எந்த வியாதியானாலும் இயேசுவின் நாமத்துல ஒரு சுகம் உண்டாகட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஆத்ம விடுதலை உண்டாகட்டும். கர்த்தாவே ஆண்டவரே, எல்லா பாவத்தையும் விட்டு பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் உதவி செய்வீராக, உதவி செய்வீராகப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் உதவி செய்வீராக, உதவி செய்வீராக. பலவிதமான சோதனைகள் பாடுகள்ல கடந்து போகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்மோடு ஐக்கியப்பட்டிருக்கிற நீர் அவர்களை விடுவித்து காக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் வழி நடத்தும், நீர் பலப்படுத்தும், கர்த்தர் உதவி செய்வீராக. பிள்ளைகளுடைய படிப்பிலே கர்த்தர் உதவி செய்வீராக. படிக்க ஆண்டவரே முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே படிப்பதற்கான ஞானத்தை தருவீராக. ஒருவன் ஞானத்தில குறைவுள்ளவனாயிருந்தார் ஆண்டவரே பட்சபாதமின்றி சகலத்தை நேர்த்தியாய் கொடுக்கிற கர்த்தரிடத்துல கேட்க கடவன் என்று யாக்கோபு 1:5 சொல்லப்படுகிறபடி ஆண்டவரே ஞானத்துல குறைவுள்ள பிள்ளைகளுக்கு ஞானத்தை தந்து நல்ல விதமாய் படித்து வளர கிருபை தாரும். பெற்றோருக்கு கீழ்ப்படிய ஆண்டவரே உதவி செய்வீராக. உண்மையுள்ள பிள்ளைகளாக இருக்க உதவி செய்வீராக. ஆண்டவரே குடும்பத்தை கட்டி எழுப்பும் ஆண்டவரே. குடும்ப ஜெபம், வேத வாசிப்பு, ஜெப ஜீவியங்கள்ல ஒவ்வொரு குடும்பங்களும் வளர கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு கரங்களை தருகிறேன், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்துல ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.